அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோல நாம பிரபஞ்ச சக்தியை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில நடந்திருக்கா அப்படின்றத பொறுமையா கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல என் கூட பகிர்ந்துக்கலாம். சொந்தங்களே, நீங்க அடிக்கடி அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை விழித்தெழுந்து கடிகாரத்தை பார்த்து இன்னும் அதிகாலை ஆகிடுச்சு அப்படின்றத உணர்ந்து திரும்பவும் தூக்கத்துக்கு போயிருக்கீங்களா? காலையில அந்த கூடுதல் மணி நேர தூக்கம் பெரும்பாலும் நம்ப முடியாத திருப்தியை கொடுக்குது. இது எனக்கும் நடந்திருக்கு. மிக நீண்ட காலமா இது என்னோட ஆழ்மனம் மட்டுமே அப்படின்னு நினைச்சேன். இருந்தாலும் சில ஆராய்ச்சி மற்றும் சுய பரிசோதனை செஞ்சதுக்கு அப்புறம் இந்த நேரத்துல விழித்தெழுவது ஒரு சீரற்ற நிகழ்வு அல்ல அப்படின்றத நான் உணர்ந்தேன். தானாகவே நான் வந்து எப்பவுமே இந்த மூன்றுல இருந்து ஐந்து மணி வரைக்குள்ளாக முழிச்சிடுவேன். அது நான் பனிரெண்டரை மணிக்கு தூங்கினாலும் சரி, கிட்டத்தட்ட ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தியால என்னை தூண்டி எழுப்புறது மாதிரி இருக்கும். ஆரம்பத்துல நான் அதை என்னோட தூக்க சுழற்சியோட ஒரு விசித்திரம் அப்படின்னு தான் நிராகரிச்சேன். ஆனா அந்த முறை தொடர்ந்ததால அதுல இன்னும் நிறைய இருக்கு அப்படின்னு நான் சந்தேகிக்க ஆரம்பிச்சேன். யூடியூப்ஸ்ல கூட நிறைய சர்ச் பண்ண ஆரம்பிச்சேன். அப்படியெல்லாம் என்னோட தேடுதல் இருந்தது இல்லையா? அந்த தேடுதல் மூலமா கிடைச்ச ஒரு விஷயத்த உங்க கூட இன்னைக்கு நான் பகிர்ந்துக்க போறேன். சரி, சீரான நேரம். விழித்தெழுந்த போது எனக்கு இருந்த தெளிவான எண்ணங்கள் மற்றும் அந்த அதிகாலை நேரங்களில் மனதின் தெளிவு எல்லாமே ஆழமான ஒன்றை சுட்டி காட்டியது. பிரபஞ்சம் என் கூட தொடர்பு கொள்ள முயற்சிக்கிற மாதிரி இருந்தது. நான் ஏதோ ஒரு பெரிய விஷயத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கேன் அப்படின்ற செய்தியை எனக்கு அனுப்புச்சு. நீங்களும் அதிகாலை மூன்று மணிலிருந்து ஐந்து மணி வரை இந்த வழக்கமான விழிப்பு அழைப்பை அனுபவிப்பங்கள்ல ஒருத்தரா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கானதுன்னு நினைச்சிட்டு கண்டினியூ பண்ணுங்க. இப்படி ஒரு நிகழ்வு நடக்குது இல்லையா, இதுக்கு பின்னணியில என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு முக்கியமான விஷயம் பத்தியும் தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கு இந்த தனித்துவமான வாய்ப்பை எப்படி பயன்படுத்திக்கிறது அப்படின்றதையும் தான் நாம இப்ப பார்க்க போறோம். ஓ, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் போலயே நினைக்கிறீங்களா? வாங்க கண்டினியூ பண்ணலாம். சரி, அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை எழுந்திருப்பதோட முக்கியத்துவம் என்ன தெரியுமா? நம்பர் ஒன், நாளோட அமைதியான நேரம். இப்ப கூட நான் அதிகாலை நேரத்துலதான் உங்க கூட பேசிட்டு இருக்கேன். அப்கோர்ஸ் அதிகாலை மூன்று மணிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் உலகம் மிகவும் அமைதியான நிலையில இருக்கும்.
ரொம்பவே குறைந்த சத்தம், குறைவான கவனச்சிதறல்கள், நாளோட பரபரப்பான நேரங்கள்ல கண்டுபிடிக்க முடியாத அமைதி உணர்வு இருக்கும். இந்த அமைதி ஆழ்ந்த சிந்தனைக்கும் ஆன்மீக தொடர்புக்கும் ஏற்ற சூழ்நிலை உருவாக்குது. நேரங்கள்ல சாலையில எவ்வளவு போக்குவரத்து நெரிசல் இருக்கிறத நாம கவனிச்சிருப்போம் இல்லையா? நீங்க சாலையை கடக்க விரும்பினா அது ரொம்ப நேரம் ஆகலாம். அது மட்டும் இல்ல, நீங்க பதட்டமாவும் அவசரமாவும் உணரலாம். ஆனா அதிகாலையில அதே சாலையை நீங்க கடக்க முயன்றீங்கன்னா எந்த பயமோ தயக்கமோ இல்லாம எளிதா கடக்கலாம். நம்ம மனசுக்கும் இதுதான் பொருந்தும். அதிகாலையோட அமைதியான நேரங்கள்ல நம்மளோட எண்ணங்கள் அன்றைய குழப்பம் மற்றும் இரைச்சலால சுமையே இல்லாம ரொம்ப சுதந்திரமா பாயுது. அதிகாலையோட சக்தி ரொம்பவே தூய்மையானதுங்க, தொந்தரவு இல்லாதது, வெளிப்புற குறுக்கீடு இல்லாம நம்மளோட உள் எண்ணங்கள், அது மட்டும் இல்ல நம்மளோட உணர்வுகளை தட்டி கேட்க ஒரு தனித்துவமான வாய்ப்பை நமக்கு வழங்குது. இப்ப சொல்லுங்க, சாலையோட நம்ம மனசை கம்பேர் பண்ணல கரெக்டா? மறக்காம உடனே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்ததா, பல ஆன்மீக மரபுகள் மற்றும் பண்டைய நடைமுறைகள் இந்த காலகட்டத்தை பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. இது தியானம், பிரார்த்தனை, ஆன்மீக நடவடிக்கைகளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த காலம். இந்த அதிகாலை நேரங்கள்ல பௌதீக மற்றும் ஆன்மீக மண்டலங்களுக்கு இடையிலான திரை ரொம்ப மெல்லியதா இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இது அதிக தெளிவு, தெய்வீக நுண்ணறிவை அனுமதிக்குது. இந்த காலகட்டம் பிரபஞ்சம் நம்மளுடைய எண்ணங்கள் மற்றும் நோக்கங்களை ரொம்பவே ஏற்றுக்கொள்ற காலமா கருதப்படுது. இது நோக்கங்களை நிர்ணயிப்பதற்கும் வழிகாட்டுதலை தேடுவதற்கும் ஏற்றதாக அமையுது. என்னோட குழந்தை பருவத்திலிருந்தே எந்த நேரத்துல படிக்கணும்னு எனக்கு அறிவுறுத்தப்பட்டுச்சு. ஒழுங்கல்ல பலருக்கு இந்த அறிவுரை புரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஒரு இரவு ஆந்தையா இருந்ததுனால இரவு நேரங்கள்ல அதிக கவனம் செலுத்தும் போது ஏன் இந்த நடைமுறையை கடைபிடிக்கணும் அப்படின்னு நான் எப்பவுமே கேள்வி எழுப்பியிருக்கேன். அது நைட் ஃபுல்லா ஒரு டுவெல் தேர்ட்டி கிட்ட தான் நம்ம வந்து தூங்குறோம், பன்னிரெண்டரை மணி ஆயிடும். அப்படி தூங்கிட்டு எப்படி சட்டுன்னு காலையில எழுந்திக்கிறது அப்படின்ன மாதிரி எனக்கு தோணி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சமயத்துலதான் நம்மளால ஏன் முடியாது, அதிகாலையில அதுவே எழுப்பி விடுது இல்லையா, சோ எந்திரிச்சுதான் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தது. அதிகாலையில முயற்சி செய்ய முடிவு பண்ணேன். எனக்கு ஆச்சரியமா ஒரு குறிப்பிடத்தக்க வித்தியாசத்தை என்னால உணர முடிஞ்சது. அமைதியான நேரங்கள்ல என் மனசு ரொம்ப தெளிவா இருக்கு. இப்ப கூட உங்க கூட நான் பேசிட்டு இருக்கேன் இல்லையா, இப்ப கூட சொல்றேன், ரொம்ப தெளிவாவும் படைப்பு நுண்ணறிவுகளுக்கு ஏற்பவும் இருப்பதா தோன்றுச்சு. கருத்துக்கள் ரொம்ப சுதந்திரமா பாயுது. மேலும் என்னோட எழுத்து திட்டங்கள் மேலும் நிறைய விஷயங்கள்ல ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் நான் அடைஞ்சிட்டு இருக்கேன். சோ உங்களுக்கு அந்த ஒரு அனுபவத்தை நான் கண்டிப்பா ஷேர் பண்ணுவேன், சரிங்களா? அதிகாலையோட அமைதி அன்றைய வழக்கமான கவனச்சிதறல்கள் இல்லாம நம்மளோட படைப்பாற்றல் மலர ஒரு வளமான நிலத்தை வழங்கியது மாதிரி இருந்தது. உற்பத்தி திறன் அண்ட் படைப்பாற்றலை மேம்படுத்த இயற்கையான தளங்களோடு இணைந்து செயல்படுவதன் மதிப்பையும், இயற்கையான தாளங்கள் சொல்லுவோம் இல்லையா, சோ அதோட இணைந்து செயல்படுவதன் மதிப்பையும் பல்வேறு நடைமுறைகளை ஆராய்வதன் மதிப்பையும் இந்த அனுபவம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. உயர்ந்த உள்ளுணர்வு. இந்த நேரத்துல எழுந்திருக்கிறது உங்களை சுற்றியுள்ள ஆற்றல்களுக்கு உயர்ந்த உள்ளுணர்வு மற்றும் உணர்திறனை குறிக்கலாம். பிரபஞ்சம் உங்க உள்குரலுக்கு கவனம் செலுத்தவும் உங்க ஆள் மனசைக்கு தெரிவிக்க முயற்சிக்கக்கூடிய செய்திகளை கேட்கவும் உங்களை தூண்டக்கூடும். ஏன் இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா உங்ககிட்ட, இந்த ஒரு விஷயத்த கூட எனக்கு பிரபஞ்சம் தான் சொல்ல சொல்லுதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? சரி, இந்த உயர்ந்த விழிப்புணர்வு நிலை நீங்க அதிக தகவல் அறிந்த முடிவுகளை எடுக்கவும் இல்லைன்னா நீங்க கவனிக்காம போகக்கூடிய வடிவங்களை அடையாளம் காண்பதற்கும் உதவும். உதாரணமா, நான் இயல்பாவே விழித்தெழுந்து ஒரு குறிப்பிட்ட யோசனை இல்லைன்னா பாதையை தொடர ஒரு வலுவான உந்துதலை உணர்ந்த காலை நேரங்கள் இருந்திருக்கு. ஒரு தொழில் மாற்றத்தை பற்றி நாம யோசிச்சுட்டு இருக்கும் போது அது தனித்து நிற்குது. ஒரு அதிகாலையில இந்த மாற்றம் அவசியமானது மட்டும் இல்ல, நம்மளுடைய ஆழ்ந்த அபிலாஷைகளுடன் ஒத்து போகுது அப்படின்றது தெளிவு மற்றும் உறுதியோட நான் வந்து விழிக்க ஆரம்பித்தேன். அந்த உள்ளுணர்வு வழிகாட்டுதல நம்புறது என்ன ஒரு நிறைவான ஒரு புதிய திசைக்கு இட்டு போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிதான் நான் என்னோட ஆர்ஜே பயணத்தையே நான் தொடர்ந்தேன்னு கூட நான் சொல்லலாம். இந்த தருணங்கள் அதிகாலை நுண்ணறிவுகளின் சக்தியை எனக்கு நினைவூட்டுது. தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் அர்த்தமுள்ள முடிவுகளுக்கும் ஆழமான வாய்ப்புகளை வழங்குது. நம்பர் ஃபோர், உடலோட இயற்கையான தாளங்கள். எஸ், பாரம்பரிய சீன மருத்துவத்தின்படி அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரையிலான நேரம் நுரையீரல் மெரிடியன் உடன் ஒத்திருக்கு. இது உணர்ச்சிகள் மற்றும் ஆன்மீக நல்வாழ்வுடன் இணைக்கப்பட்டிருக்கு. இந்த நேரம் உடலின் சக்தியை புதுப்பிக்கிறது மற்றும் துக்கம் மற்றும் சோகத்தை செயலாக்குவதுடன் தொடர்புடையது. எந்த காலகட்டத்தில் எழுந்திருப்பது உங்க உடல் உணர்ச்சி ரீதியான சிகிச்சை முறை மூலம் செயல்படுது, அல்லது உங்க வாழ்க்கையில தீர்க்கப்படாத பிரச்சனைகளை நீங்க தீர்க்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சமிகையாக அது இருக்கலாம். அதிகாலை மூன்று மணிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் விழித்திருப்பதன் முக்கியத்துவத்தை கண்டறிந்ததுக்கு அப்புறம் இந்த நேரத்தை சிறந்த தனிப்பட்ட ஆன்மீக வளர்ச்சிக்கு பயன்படுத்த உதவும் ஒரு வழக்கத்தை நான் வளர்த்துக்கிட்டேன். நீங்களும் அதை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாமா?
நன்றி தெரிவிங்க. நான் விழித்தெழுந்ததுமே என் கால்களை தரையில ஊன்றி கைகளை ஒன்னா இணைச்சு ஆராகிரே வசதே லட்சுமி கரமத்தியே சரஸ்வதி கரமூலே சு கோவிந்த பிரபாதே கரதர்ஷனம் ஹோ. காராகிரே வசதே லட்சுமி கரமத்தியே சரஸ்வதி கரமூலே து கோவிந்த பிரபாதே கரதர்ஷனம். காராகிரே வசதே லட்சுமி கரமத்தியே சரஸ்வதி கரமூலே து கோவிந்த பிரபாதே சுதர்சனம். காராகிரே வசதே லட்சுமி கரமத்தியே சரஸ்வதி கரமூலே து கோவிந்த பிரபாதே கரதர்ஷனம். இப்படி உச்சரித்து நம்மளை தேர்ந்தெடுத்ததற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லணும். நன்றி உணர்வை வெளிப்படுத்துவது நன்றி உணர்வை வெளிப்படுத்துவது நாளுக்கு ஒரு நேர்மறையான துணியை அமைத்து மேலும் அதிக ஆசீர்வாதங்களை பெற நம்மளுடைய இதயத்தை திறக்குது. நீங்க ஒரு தெய்வத்தின் பெயரை உச்சரிக்கலாம் அல்லது பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லலாம். வேற என்ன தெய்வம் இருக்க போறாங்க? நம்மளோட ஓம் சரவண பவதான். நான் விழித்திருக்கிற தருணங்களின் முக்கியத்துவத்தை உணர்ந்து கொள்வது என் மனநிலையை விரக்தியிலிருந்து பாராட்டு மற்றும் ஆர்வத்திற்கு மாற்றுது. அடுத்ததா என்னோட உடலை நீரேற்றம் செய்ய நான் ஒரு கிளாஸ் தண்ணீர் குடிக்கிறேன். நான் முழுமையா விழித்தெழுந்து வெளிப்பாடு மற்றும் தியானத்தின் ஒரு உற்பத்தி அமர்வுக்கு தயாராக புத்துணர்ச்சி பெற நமது மனத்தெளிவு மற்றும் உடல் நலனுக்கு நீரேற்றம் ரொம்பவே முக்கியமானது. மேலும் நமது நாளை தண்ணீருடன் தொடங்குவது நமது வளர்சிதை மாற்றத்தை தொடங்கவும் நமது அமைப்பை சுத்தப்படுத்தவும் உதவுகிறது. அடுத்ததாக நான் என்னை மையப்படுத்த பத்து ஆழமான சுவாசங்களோட தொடங்குறேன். அதுக்கு பிறகு நான் உட்கார ஒரு வசதியான இடத்தை பாக்குறேன். படுக்கையில தங்குவதை தவிர்த்து அது என்னை மீண்டும் தூங்க தூண்டும் இல்லையா? நான் என்னோட சுவாசத்துல கவனம் செலுத்தி தியான நிலைக்கு போகிறேன். எனது இலக்குகளை வெளிப்படுத்தவும் எனது கனவுகளை காட்சிப்படுத்தவும் இதுவே சரியான நேரம். ஆழ்ந்த சுவாசம் என் மூளைக்கு ஆக்சிஜனை வழங்கவும் மன அழுத்தத்தை குறைக்கவும் எனது கவனத்தை அதிகரிக்கவும் உதவுகிறது. இதனால் எனது உள் சுயத்துடன் இணைவது எளிதாகிறது. என்னுடைய கேள்விக்கான பதில்கள் உடனடியா வராம போகலாம். ஆனா நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள் இந்த செய்திகள் பல்வேறு வடிவங்களில் எனக்கு வந்து சேரலாம். தற்செயலான சந்திப்பு, உரையாடலின் ஒரு துணுக்கு அல்லது திடீர் உணர்தல் போன்றவை இந்த நுட்பமான குறிப்புகளுக்கு இசைவாக இருப்பது எனது பாதையை மிகவும் திறம்பட வழிநடத்த உதவும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்லட்டுங்களா? நான் எப்பெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கேனோ, இல்ல ஒரு மாதிரி என்ன ஆக போதோ இந்த பிரச்சனை, வாழ்க்கையில பிரச்சனை இல்லாதவங்க யாருமே இல்லை இல்லையா? ஏதோ ஒரு விதத்துல இது நம்மளுக்கு இது பிரச்சனையா வரக்கூடுமோ அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருக்கும்போது எனக்கு முன்னாடி நான் எங்க டிராவல் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, எனக்கு முன்னாடி என்ன வரும் தெரியுமா? யாமிரி.